பனையூரில் உள்ள vijay அவர்களது அலுவலகத்தில் தற்பொழுது திருவண்ணாமலையில் பெய்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாயும் உணவு மற்றும் உடை ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்களை வழங்கினார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி vijay அவர்கள். ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் செருப்படியாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது. ஈரோட்டில் மற்றும் விழுப்புரம் போன்ற பகுதிகளில் திமுகவினர்கள் செருப்படி வாங்கிய நிகழ்வுகளும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் கெட்டுப்போன உணவுகளை வழங்கியதால் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளார்கள். மழையாலும் தற்பொழுது எங்களுக்கு உணவுகள் தடையின்றி கிடைக்க தமிழக அரசு உதவ வேண்டும். ஆனால் தற்பொழுது வரை உணவுகள் இல்லாமலும் கடைசி நேரத்தில் உணவுகள் வழங்கப்பட்டது கெட்டுப்போன உணவாக இருந்ததாலும் திமுகவின் அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். மறுபக்கம் vijay அவர்கள் உதவி செய்தாலும் அதை மிக மோசமான செயலால் கொச்சைப்படுத்துகிறார்கள். காரணம், vijay நேரடியாக சென்று உதவ மாட்டாரா? vijay அவர்களை பொறுத்தளவிற்கு நேரடியாக சென்று உதவலாம். ஆனால் பிரபல நடிகர் என்ற காரணத்தினால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் அவர் நேரடியாக சென்றால் அது சாலைகள் போக்குவரத்து நெரிசல் மற்றும் அங்கு இருப்பவர்களுக்கு மேலும் அசம்பாவிதங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகையால் vijay அவர்கள் முன்னூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உணவு மற்றும் உடை, ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்கள் ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கியுள்ளார். கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் இது செய்யப்போவதாகவும் ஒவ்வொரு நாளும் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு முதற்கட்டமாக இன்று வழங்கியுள்ளார். நாளை ஐநூறு நபர்களுக்கு என்று தற்பொழுது அறிக்கை ஒன்றும் வெளியாகியுள்ளது. vijay அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு உதவிகளும் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவக்கூடிய வகையில் செய்தியாளர்கள் மூலமாக பதிவு செய்யவில்லை, தோழர்கள் மூலமாக தான் செய்து வருகிறார். குறிப்பாக என்னதான் செய்தார் vijay என்று கேட்பவர்களை விட செய்த உதவிகள் மக்களுக்கு தெரிந்துவிட்டது. மக்கள் களத்தில் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு vijay அவர்களது வெற்றியோ தோல்வியோ மக்களது கையில் என்று அவரது ரசிகர்கள் இணையதள பக்கத்தில் பதிவுகளை செய்து வருகிறார்கள். திருவண்ணாமலையில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு அரசே காரணம் என்றும் vijay அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்.